بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، قد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في وصف الحديث: لخلوف فم الصائم أطيب عند الله يوم القيامة من ريح المسك، إلى آخر الحديث الشريف. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாரும் அப்படி கொஞ்சம் நெருங்கி வந்துருங்களேன், கொஞ்சம் நெருங்கி வந்துருங்க. நல்லா ஒரு நிரப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ரமதான் கரீம் சங்கை பொருந்திய பரக்கத் பொருந்திய ரமதான் மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். அதிலும் அந்த ரமதான் மாதத்தினுடைய முதல் நாளாக, அதிலும் குறிப்பாக ரஹ்மத்தினுடைய பத்து நாட்களில் முதல் நாளை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் வாழ்நாள் முழுவதிலும் அவனுடைய ரஹ்மத் என்கின்ற பேரருளை வற்றாமல் நமக்கு தந்து ஈருலகிலும் எல்லா விதமான பாக்கியங்களையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ரமதானுடைய முதல் பத்து நாட்களில் அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு எல்லா விதமான அருளையும் தந்தருள் புரிவாயாக, இரக்கமுடையவர்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டுபவனே அப்படின்ற அந்த அர்த்தத்தில் அந்த துஆவை முதல் பத்து நாட்களில் நாம் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் முதல் நாளில் தராவீஹ் தொழுகையில் குர்ஆனை நாம் ஓத ஆரம்பித்து ஒன்னேகால் ஜுஸ்வு நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய முதல் நாளில் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு, நீங்கள் கூட அந்த நோட்டீஸ் போர்டில் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு கீழ் நம்ம உரையாற்றுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். இன்றைக்கு உண்டான தலைப்பு கஸ்தூரி மணம்.
உலகத்தில் ஒரு நறுமணத்திற்கு ஈடு இல்லை என்று சொன்னால் அது கஸ்தூரி மணமாக இருக்கிறது. கஸ்தூரி மணத்திற்கு ஈடு இணையே கிடையாது இந்த உலகத்தில். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த நறுமணங்களிலேயே மிகச்சிறந்த நறுமணம் தான் கஸ்தூரி மணம். அந்த கஸ்தூரி மணம் என்கின்ற தலைப்பின் கீழ் நம்ம இப்போ உரையை கேட்க இருக்கின்றோம். முதல் நாளிலே கஸ்தூரி மணம் என் என்று ஏன் தலைப்பிடப்பட்டது என்று சொன்னா, நம்ம இப்ப எல்லாருமே வந்து தஹல்லகு பி அஹ்லாக்கில்லா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்த அந்த கட்டளையின்படி செயல் வடிவத்தில் கொண்டு வருவதற்கு நாம் வந்துவிட்டோம். என்ன, அல்லாஹ்வினுடைய குணத்தை போல உங்களுடைய குணத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வினுடைய குணத்தை போல உங்களுடைய குணத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வினுடைய குணம் என்னது? அல்லாஹ் சாப்பிட மாட்டான், அல்லாஹ் குடிக்க மாட்டான். அல்லாஹ்வினுடைய விஷயத்திலேயே தூக்கம் என்பது இருக்காது. லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம். அல்லாஹ்வுக்கு சிறு தூக்கமும் வராது, பெரு தூக்கமும் வராது. அந்த அடிப்படையில அல்லாஹ்வினுடைய தன்மையில் இப்போது ரமதான் மாதத்திலே கடமையான நோன்பு வைத்து நாம் ஆகிவிட்டோம். நமக்கும் வந்து ரமதானுடைய மாதத்தை அடைந்ததற்கு பிறகு சாப்பிடுவது என்பது இருக்காது, காலை நேரத்திலிருந்து மாலை நேருகின்ற வரை. அதே மாதிரி தண்ணீர் குடித்தல் என்பது இருக்காது. அதே போல ரமதான் மாதத்தை அடைந்ததும் தூக்கம் என்பது நமக்கு சரியான முறையில் இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தூங்கவே கூடாதா அப்படின்னா அப்படி அல்ல. கண்ணுக்குன்னு ஒரு ஹக்கு இருக்கு, கண்ணுக்குன்னு ஒரு உரிமை இருக்கு. அந்த ஹக்கை வந்து நம்ம கண்ணுக்கு நம்ம கொடுக்கணும், நம்ம தூங்கணும் தான். ஆனா மற்ற பதினோரு மாதங்கள்ல தூங்கியே கழிக்கிற மாதிரி ரமதானுடைய மாதத்தில் நம்ம தூங்கியே கழிக்கக்கூடாது, சரிங்களா? அதே போல மற்ற நாட்கள்ல அஜத்தினுடைய பயான் கேட்கும் போது தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கிறதுனால தூக்கம் வந்துடும் சாதாரணமாவே. அதுலேயும் குறிப்பாக அஜத்துக்கு முன்னாடி உட்காந்து தூங்கவும் போது அந்த தூக்கம் பாருங்க, மனைவிக்கு பக்கத்தில் நம்ம இருக்கும்போது கூட அந்த தூக்கம் வராது. அந்த மாதிரியான நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தில் நம்ம மற்ற நாட்கள்ல இருந்துக்கலாம். ஆனா ரமதானுடைய மாதத்துல அப்படி நாம் இருக்கக்கூடாது. ரமதானுடைய மாதத்துல அப்படி நம்ம இருக்கக்கூடாது. என்ன அப்படின்னு கேட்டா, ரமதானுடைய மாதங்கள் முழுவதுமே நாம் எல்லா விதமான அமல்களையும் செய்யக்கூடியதற்கு தகுதி பெற்றவர்களாக நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில தான் அல்லாஹினுடைய தன்மையில் நாம் வந்துவிட வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தன்மையில் வந்துவிட்டால் நம்முடைய நிலையே வேறொன்றாக மாறிவிடும். என்ன? அதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய தன்மையில் நீங்கள் வந்துவிட்டால் நீங்கள் பேசக்கூடிய பேச்சாக அல்லாஹ் மாறிவிடுவான், நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ணாக அல்லாஹு தஆலா மாறிவிடுவான், நீங்கள் செயல்படக்கூடிய கையாக அல்லாஹு தஆலா மாறிவிடுவான், நீங்கள் நடக்கக்கூடிய காலாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு மாறிவிடுவான். அப்ப நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை கூட அல்லாஹ்விற்காக வேண்டி அது தூய்மையானதாக மாறிவிடும். அதனாலதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினாங்க, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்கிறதே, அது கஸ்தூரி மணத்தை விட மிகவும் நறுமணம் மிக்கதாக இருக்கிறது. இந்த உலகத்துல ஈடு இணை இல்லாத கஸ்தூரி நறுமணம் இல்லையா, அந்த கஸ்தூரி நறுமணத்தை விட ஒரு நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அது மிகவும் நறுமணம் மிக்கதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி மாறும்? எப்படி நம்மளாம் ஒரு நோன்பாளிக்கு பக்கத்துல நம்ம நின்றா மதியானத்துக்கு மேல ஆயிட்டா குடலிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு வாடை, நோன்பாளி வாயை திறந்துட்டாலே அந்த ஒரு வாடை வரும். நம்ம பக்கத்துல கூட கொஞ்ச நேரம் நிற்க முடியாது, அந்த மாதிரி நாற்றம் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வாடையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கஸ்தூரி மணத்தை விட மிகவும் நறுமணம் மிக்கது என்று சொல்றாங்களே, இது எப்படி? இது நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம்தான் இல்லையா? எப்படி அப்படின்னு சொன்னா, நம்ம முழுமையாகவே அல்லாஹுக்கு உண்மையான நோன்பாளிகளாக நம்ம மாறணும். அப்படி மாறணும்னா நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரி மணமாக ஆகிவிடும். நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரி மணமாக ஆகிரும். நம்ம உண்மையான நோன்பாளியா இருக்கணும். யாரும் பார்ப்பாங்க, நம்மளை பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டிய நோன்பு வைக்கிறது, அல்லது மற்றவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காண்டி நடிப்புக்காக வேண்டி நோன்பு வைப்பது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம மன தூய்மையோடு அல்லாஹுக்காக வேண்டி நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளாக நம்ம இருந்தோம் என்று சொன்னா நம்ம எப்படிப்பட்டவர்களாக ஆகியிருப்போம் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, குல்லு அமலி இப்னி ஆதம் லஹு இல்ல சியாம். ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் அதற்குண்டான நன்மை அவனுக்கு தரப்படுவதுண்டு. ஆனால் நோன்புக்கு மட்டுமே தவிர, நோன்புக்கு மட்டும் அதற்குண்டான நன்மை தரப்படுவது கிடையாது. அப்படின்னா என்ன தருவீங்க? நோன்பு வச்சீங்கன்னா என்ன தருவீங்க? அல்லாஹ் சொல்றான், ஃபஇன்னஹு லீ, அந்த நோன்பு எனக்குரியது, அந்த நோன்பு எனக்குரியது. வ அன உஜ்ஸா பிஹி, அந்த நோன்புக்கு நானே கூலியாக ஆகிவிடுகிறேன். நல்லா கவனிக்கணும். மற்ற எல்லா அமல்களுக்குமே நீங்க அமல் செஞ்ச தொழுகைனா தொழுதைங்கன்னா உங்களுக்கு எழுபது நன்மை, தர்மம் செஞ்சீங்கன்னா எழுபது நன்மை, குர்ஆன் ஓதுனீங்கன்னா எழுபது நன்மை, இதெல்லாம் தரப்படுதுல்ல. நோன்பு வச்சீங்கன்னா உங்களுக்கு அல்லாவே கூலியாக ஆகிவிடுகிறான், அல்லாவே உங்களுக்கு கிடைச்சிடறான். இப்போ அல்லாஹ்வே கூலியாக ஆகிவிட்ட போது உங்களுடைய எல்லா செயல்களும் அல்லாஹுவாக மாறிவிடுகிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, நோன்பு ஒரு கேடயமாக இருக்கிறது. நோன்பு ஒரு கேடயமாக இருக்குது. எப்படி ஒரு கேடயத்தை வைத்து ஒரு போராளி தனக்கு வரக்கூடிய தீங்குகளை த தடுத்துக் கொள்கிறானோ, ஆபத்துகளை தடுத்துக் கொள்கிறானோ, அதுபோல நோன்பை வைத்து நோன்பாளி கெடுதிகளை விட்டு அவர் தவிர்த்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க. இப்பதான் விஷயத்துக்கே நம்ம வரோம். நம்முடைய வாய் சுத்தமாக இருக்கணும், நறுமணம் கமலக்கூடியதாக இருக்கணும், கஸ்தூரி மணத்தை விட நல்ல நறுமணம் கமலக்கூடியதாக இருக்கணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும் ஃபலா யர்ஃபத் வலா யஸ்ஹப் வலா யஜ்ஹல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நல்லா கொஞ்சம் கவனிங்க, இப்பதான் முக்கியமான விஷயத்துக்கே வரும். நோன்பு வச்சுட்டீங்கன்னா வீணான பேச்சுக்கள் பேசக்கூடாது, வீணான பேச்சுக்கள் பேசக்கூடாது, தேவையில்லாம சப்தத்தை உயர்த்தக்கூடாது, கத்திக்கிட்டே இருக்கிறது தேவையில்லாம. அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் அறிவு கூர்மையோடு இல்லாம அறிவில்லாத தன்மையோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. எப்படிங்க? வீணான பேச்சு பேசக்கூடாது, தேவையில்லாம சப்தத்தை உயர்த்தக்கூடாது, அதே போல அறிவற்ற விஷயங்களை நாம் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்யாம நம்ம இருந்துட்டாலே நம்முடைய எல்லா செயல்களுமே அல்லாஹுவாக அது ஆகிவிடும். அப்போ நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடையும் அது நறுமணம் கமலக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா உங்களில் உங்கள்கிட்ட யாராவது உங்களை திட்டுறதுக்காக வேண்டி வந்தாங்கன்னா உங்களை திட்டுறதுக்காக வேண்டி வந்தாங்கன்னா இன்னி சாயிமுன், நான் ஒரு நோம்பாளி அப்படின்னு நீங்க சொல்லிடுங்க.
எத்தனை தடவை சொல்லுங்க? ரெண்டு தடவை சொல்லுங்கன்றாங்க. இன்னி சாயிமுன் மர்ரத்தை, ரெண்டு தடவை நான் ஒரு நோம்பாளி, நான் ஒரு நோம்பாளி அப்படின்னு சொல்லிருங்க. யாராவது உங்களை திட்டுறதுக்கு வந்தா, யாராவது உங்கள்கிட்ட வீணான பேச்சுக்கள் பேச வந்தா, நான் ஒரு நோம்பாளி அப்படின்னு சொல்லிருங்க. சொல்லிட்டு நீங்க அந்த இடத்தை விட்டு நகர்ந்துருங்க. அவர் கூட சேர்ந்து நீங்களும் வட்டம் போட்டு வீணான பேச்சுக்கள் பேசக்கூடியவர்களாக ஆகிவிடாதீங்க. அப்ப உங்களுடைய வாயினுடைய அந்த வாடை வந்து நறு அந்த கஸ்தூரி மணத்தை விட நறுமணம் மிக்கதாக இருக்கும்ன்றது சொல்றோம்ல, அது அப்படியே மாறி போயிடும், நாற்றம் எடுக்கக்கூடியதாக மாறிவிடும். அதனாலதான் நம்முடைய மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, நீங்க நோன்பு வைக்கும் போது சஹர் நேரத்திலிருந்து சூரியன் உச்சிக்கு வருகின்ற வரை, சஹர் நேரத்திலிருந்து சூரியன் உச்சிக்கு வருகின்ற வரை நீங்க பல் துலக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பல் துலக்கிறது. அதனால தான் மிஸ்வாக்கு வச்சு நம்ம வந்து பல் துலக்கிறோம். அந்த சூரியன் உச்சி சாய்ந்ததற்கு பிறகிலிருந்து எப்போ நோன்பு திறக்கிறோமோ அது வரைக்கும் நம்ம பல் துலக்கக்கூடாது. ஏன்னா அதன் பிறகு வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹிற்கு பிடித்தமானதாக இருக்கிறது. அல்லாஹுக்கு பிடித்தமானதாக இருப்பதனால நீங்க அந்த வாடையை உங்களுடைய வாயிலிருந்து நீங்க அகற்றிவிடக் கூடாதுன்றதுக்காக வேண்டி மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்போ பாருங்க, எத்தனை விஷயங்கள் இதுல வருது பார்த்தீங்களா? நம்முடைய கெட்ட செயல்பாடுகளை அகற்றி விடுகிறது, வாயிலிருந்து வரக்கூடிய வாடை சுத்தமானதாக ஆக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஷைத்தான் நெருங்க மாட்டான், ஷைத்தான் நெருங்க மாட்டான். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கிறது, அல்லாஹ்வினுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கிறது. இதுவெல்லாம் செஞ்சிட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லதி நஃப்சு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பியதிஹி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் எவனுடைய கையில் இருக்கிறது அத்தகைய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லஹலூஃபு ஃபமிஸ் சாயிம் அத்யபு இன்தல்லாஹி யௌமல் கியாமா மின் ரீஹில் மிஸ்க். நல்லா கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, ஒரு நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்கிறது ஹலூஃப், அந்த வாடை என்பது அத்யபு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் யௌமல் கியாமா நாளை மறுமையில் மிகவும் நறுமணம் கமலக்கூடியதாக இருக்கிறது. மின் ரீஹில் மிஸ்கி, கஸ்தூரி மணத்தை விட. அதனால்தான் நோன்பாளிக்கு அல்லாஹ் தஆலா இரட்டை மகிழ்ச்சியை கொடுக்கிறான். நோன்பாளிக்கு அல்லாஹ் இரட்டை மகிழ்ச்சியை கொடுக்கிறான். வலிசாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு இரட்டை மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நோன்பு வச்சோம்னா, நாளையிலிருந்து ரமதான் முடிகின்ற வரை நம்ம நோன்பு வச்சோம்னா நமக்கு ரெட்டை மகிழ்ச்சி. என்ன ரெண்டு மகிழ்ச்சி அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, ஒன்று, நோன்பு திறக்கும் போது நோன்பு கஞ்சியை பார்க்குறோம்.
வடையை பார்க்கணும், சூடாக வடை, பஜ்ஜி, வாழைப்பழம், இனிப்பு, பேரிச்சப்பழம், இதெல்லாம் பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம். இதெல்லாம் பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம் பாருங்களா. நோன்பாளிக்கு நோன்பு திறக்கின்ற சமயத்தில் அந்த நோன்பு திறப்பதற்காண்டி பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்களை பார்த்ததும் ஒரு சந்தோஷம் வருது பாருங்க, அது முதல் சந்தோஷம். ரெண்டாவது, அவர் நோன்பு வச்சதுனால நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பார் பாருங்க. அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவருக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. இந்த இரட்டை மகிழ்ச்சி நோன்பாளிக்கு மட்டும்தான் உண்டு. அதனால்தான் நாளை மறுமையில ரையான், பாபுர் ரையான் என்று சொல்லப்படுகின்ற சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்கள்ல ஒரு வாசல் தான் பாபுர் ரையான். அந்த ரையானுடைய வாசல் வழியாக நோன்பாளிகளை அழைக்கப்படும். கடைசி நபர் உள்ளே நுழைந்து விட்டால் உடனே அந்த கதவை, வாசலை மூடப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட நோன்பாளிக்கு தான் இரட்டை மகிழ்ச்சி அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அந்த இரட்டை மகிழ்ச்சி நம்ம அடைவோமா? அது சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, நம்ம அதுக்காக வேண்டி செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நோன்பு வச்சுட்டு எந்த வீணான பேச்சுக்கள், எந்த வீணான விஷயங்கள் நம்ம செய்து விடக்கூடாது. அப்படி செய்யாம இருந்தாலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினாங்க இல்லையா, உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரி மணத்தை விட நறுமணம் கமலக்கூடியதாக இருக்கும் என்று. அப்படி நம்முடைய வாடை, நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரி மணத்தை விட ரொம்பவும் நறுமணம் கமலக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அப்படிப்பட்ட உயர்ந்த நல்லடியார்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.